ஜல்லிக்கட்டு களம் கண்ட முன்னாள் முதலமைச்சர் OPS சிறப்பு மாடு.
தம்பி மாட்டுக்காரங்க தள்ளி போங்க.
தேனி மாவட்டம் ஐயம்பட்டி ஆர்மி கருப்புசாமி மாடு. ஐயம்பட்டி ஆர்மி கருப்புசாமி மாடு. முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் தங்க மகன் திரு OPS சிறப்பு அந்த மாடுப்பா.
பா, மாட்டுக்காரங்க தள்ளி போங்கப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். முன்னாள் முதலமைச்சர் மாட்டுக்கு இந்நாள் முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, அருமையான வீரர். மாட மாடு. ஐயோ அப்பா, முன்னாள் முதலமைச்சர் மாடு பறக்க விடுதுங்க.
விசில் பறக்குதுப்பா.
முன்னாள் முதலமைச்சர் மாட்டுக்கு இந்நாள் முதலமைச்சர் தங்க தளபதி வழங்கும் ஒரு சைக்கிள்.
அருமை அருமை, அட்டகாசம்.
திருப்பாலை பாலா பாண்டி நண்பர்கள் பாலா மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதி சின்னவர் வழங்கும் ஒரு தங்க காசு. சோழவந்தார் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேஷ் சார்பாக பண்ணக்குடி பாண்டி மாடு. பண்ணக்குடி பாண்டி மாடுப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கான அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுமா? கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.